நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் சனி வக்ர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நீதிமான், நேர்மையானவர், தொழில்காரகன், ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன் இப்படின்னு பல வடிவங்களில் நம்மளைய வந்து ஆட்டுவிக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான்ங்க. இந்த சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைகிறாருங்க. அது என்னங்க வக்ரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி இருக்கிற அஞ்சாம் வீட்டில இருந்து சூரியன் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம்னு சொல்லுவாங்க. அதே சூரியன் சனிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிகர் நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழரை சனியாக மகர ராசிக்காரங்களுக்கு பாத சனியிலையும், கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும், மீனராசிக்காரங்களுக்கு விரய சனியாகவும் இருக்காருங்க. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியா இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காரு. கொஞ்சம் பின்னோக்கிய மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வராருங்க. குறிப்பாக அஞ்சாம் தேதி அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதி குரு பகவான் அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு அப்புறம் திரும்ப படிப்படியாக தன்னோட பழைய நிலைமைக்கு வராருங்க. இதுதான் என்ன அப்படின்னா sani vakram அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த sani vakram நிறைய ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை, திடீர் மாற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுதுங்க. இப்ப ஒவ்வொரு ராசி வாரியா இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி குரு பகவான்ங்க. சனி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று மற்றும் பன்னெண்டுக்குரியவருங்க. இவர் வந்து வக்ரமாகிறது உங்களுக்கு யோக கிரகமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யோக கிரகம் சனி பகவான் உங்களுக்கு கிடையாதுங்க. அதனால யோக கிரகம் இல்லாத கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா வக்ரமாகிறது நல்ல பலனை தான் கொடுக்குங்க. அதே மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துலேருந்து ஏழு ஒம்பது பதினொன்று இந்த இடங்களை பார்க்குறாருங்க. சனி பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து ரெண்டு ஆறு ஒன்பது இந்த இடங்களை பார்க்குறாரு. ராகு பகவான் உங்கள் ராசிலே இருக்காருங்க. கேது பகவான் ஏழுல இருக்காங்கங்க. இப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து கடந்த போயிட்டு இருக்குங்க. ஏழரை சனியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக மன உளைச்சல், ஏதாவது ஒரு கஷ்டம், ஒரு மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல் உங்களுக்கு இருந்து இருந்துட்டு இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ சனி வக்ரம் ஆகுறது உங்களுக்கு நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக சனி வக்ரம் உங்களுக்கு நல்லதாங்க பண்ணும். குறிப்பாக ரெண்டாவது சுற்று பொங்க சனியாக இருக்கிறவங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி முதல் சுற்றில் இருக்கிற படிக்கக்கூடிய அந்த வயசுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருந்திருக்குங்க. ஆனால் அந்த சனி வக்ரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்தத்தன்மையை நீக்கும்.
குறிப்பாக ஏழரை சனி காலத்தில் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பலை ஒதுக்கி வச்சுட்டு நல்லா ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா உங்கள் ஹார்ட் ஒர்க்கான நல்ல பலனை சனி பகவான் கட்டாயம் கொடுப்பாருங்க. அதே மாதிரி இந்த சமயத்தில் எந்த ஒரு முடிவுனாலும் நீங்கள் வேக வேகமாக எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. அந்த வேகத்தோடு சேர்ந்து ஒரு வேகமும் இருக்கும், ஒரு நல்ல ஆற்றல் இருக்கும், உங்ககிட்ட ஒரு உந்து சக்தி கிடைக்கும். இந்த வேலையை நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன உறுதி உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆக்கப்பூர்வமாக செஞ்சு ஒரு அதுக்கான ஒரு நல்ல பலனை நீங்கள் வந்து அடைய போறீங்க. அதே மாதிரி திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடிய யோகம். ரொம்ப நல்லா வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தா இந்த மீனராசிக்காரங்களுக்கு இப்போ வெளிநாடு போகக்கூடிய யோகம் கிடைக்கும். ஆனால் பயணத்துக்கு தகுந்த மாதிரியான முன் ஏற்பாடுகளை நீங்கள் பண்ணிட்டு போகிறது நல்லதுங்க. அதாவது மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற கிரகங்கள் அதாவது மாத கோள்களான சுக்கிரன் நல்லா இருக்காருங்க, செவ்வாய் நல்லா இருக்காரு, புதனும் நல்லா இருக்காரு. அப்போ உங்களுக்கு பெரிய அளவில் நெகட்டிவாக நடக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இல்லைங்க. மற்ற கோள்கள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதனால் பெரிய நெகட்டிவ்ஸ் எதுவும் கிடைக்காது. திடீர் பயணம் வரும், பயன்படுத்திக்கோங்க. மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சி இந்த யூனிவர்சிட்டியில் கடை படிக்கணும், இந்த காலேஜில் படிக்கணும், அது பிஜி நீட்டுக்காக காத்துட்ருக்க டாக்டர்ஸ் இந்த கோர்ஸ் எனக்கு வேணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வரங்களையும் வள வளங்களையும் கொடுக்கக்கூடிய நேரம், இதை கட்டாயம் பயன்படுத்திக்கோங்க. எல்லா கிரகங்களும் சேர்ந்து இந்த சனி வக்ரமும் உங்களுக்கு நிறைய வரத்தை கொடுக்க போகுது. அந்த வரத்தை பயன்படுத்திக்கோங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்கும் இந்த சனி வக்ர பலன்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பன்னெண்டாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், பணவரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்க. அப்போ பணவரவு கட்டாயம் உங்களுக்கு திடீர் பணவரவாக கிடைக்குங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்த இந்த மீனராசிக்காரங்க இப்போ நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான ஒரு நேரம் வருங்க. ஆனால் புதுசாக இனிமே கடந்த ஒரு ஏழு வருஷத்துக்கே நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுக்காம நீங்கள் செய்யுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நான் உனக்கு இதை நான் செஞ்சே தீர்வேன் அப்படின்னா யாருக்கிட்டையுமே உறுதிமொழி கொடுத்துறாதீங்க. உங்களால் அது வந்து இந்த ஒரு இன்னும் ஏழு வருஷத்துக்கு அதை காப்பாற்ற முடியாத மாதிரியான ஒரு நேரம் உருவாயிடும். அதனால் பழைய வாக்கு இப்போ காப்பாற்றுவீங்க, ஆனால் புதுசாக எந்த வாக்கும் கொடுக்காத வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான நேரம் சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவங்க, அதாவது சண்டை கட்டி பிரிஞ்சவங்களாகட்டும், இல்லை தொழில் உத்தியோக ரீதியாக பிரிஞ்சவங்களாகட்டும், இப்போ ஒரு சேரத்துக்கான காலகட்டம் நல்லா இருக்குங்க. அடுத்து சனியோட ஏழாம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல படுதுங்க. அப்போ உங்கள் உடம்புலோட உடல் ஆரோக்கியத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இப்போ உங்களுக்கு வந்து நீங்க போகுதுங்க. அதே மாதிரி ஆறாம் இடம் அப்படின்னா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு, இதுக்கு முன்னாடி ஏதாவது ரொம்ப வருஷமாக பத்து வருஷமாக கேஸ் நடக்குதுங்க, பதினோரு வருஷமாக கேஸ் நடக்குதுங்க, என்னால் கோர்ட்டு கேஸ் அலைய முடியலைங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த மீனராசிக்காரங்களுக்கு இப்போ கேஸ் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க, ரொம்ப உழைக்கிறேன், ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற மரியாதையே கிடைக்கல, ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கேன், ப்ரொமோஷன் கிடைக்கல, இப்படிலாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த மீனராசிக்காரங்களுக்கு கட்டாயம் ப்ரொமோஷன் கிடைக்குங்க. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கான மரியாதை உங்களுக்கு வந்து கிடைச்சே தீருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் சூப்பராக இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கூட வேலை செய்கிறவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க கூட வேலை செய்கிற மற்றவங்களை பற்றி இன்னொருத்தவங்க கிட்ட பேசாமல் இருங்க. அவங்க பேசினாலும் கேட்டுக்காதீங்க. யார் பிரச்சனையிலும் நீங்களாகவே போய் தலையிடாமல் இருக்க வரைக்கும் இந்த நாலரை மாத காலம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். அந்த பயணங்களால் உங்களுக்கு நன்மை தாங்க. ஆனால் தகுந்த முன்னேற்பாடு செஞ்சுக்கிட்டு போங்க. ஆன்மீக பயணங்கள் நிறைய போகக்கூடிய ஒரு நேரம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. தந்தை வழி சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை வந்து இப்போ நீங்கிறதுக்கான ஒரு நேரம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஏழரை சனியில திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த டக்குன்னு ஒரு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சரிங்க, இன்னும் இதை நான் வந்து வளமாக மாற்றிக்கணும், இன்னும் நல்ல விஷயங்கள் எனக்கு நடக்கணும் அப்படின்னா உளுந்து தானம் பண்ணுறதும் கொள்ளு தானம் பண்ணுறதும் மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. சிவ வழிபாடு பண்ணுறதும் குருவுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்துறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து எனக்கு அப்படியே மேட்ச் ஆகுமா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு கேட்டால் அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, இல்லை நீசமாக இருக்காரா, எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணுங்க. நல்ல நட்சத்திர கால்களில் இருக்காரா, உங்களுக்கு என்ன தசை எப்போ நடக்குது, அந்த தசைக்கு சனி பகவான் நட்பா இருக்காரா இல்லை பகையா இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்காரா அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கணும். சனி தசை உங்களுக்கு நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்துங்க. இந்த சமயத்தில் நீங்கள் முக்கியமாக இந்த சனி வக்ர காலங்களில் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.